தாவிக்கே. டேய் என்னடா பேய் அந்த மாதிரி வந்து நிக்கிய என்னத்துக்கு? டேய் அங்க வாய. எங்கடா? முதல்ல நார்மலா நில்லு. டேய் என்னடா எதையும் பார்த்து பயந்துட்டியா? இல்ல யாரும் உன்னை சண்டைக்கு வந்தாங்களா? சண்டைக்கு வந்தது எவனு சொல்லு, திக்கு போட்டு மினி மினி மிதிச்சிருவேன். டேய் இல்லடா. அப்ப என்னடா நான் எதுவும் தோத்துதா? இல்ல இல்ல என்ன உன்னை மிரட்டினா? அது வந்து அது வந்து சொல்லுடா, உன்னை யாராவது மிரட்டினாங்களா? அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆமா, ஆனா அது வந்து நீ வாட மொத. சரி வா, என்னன்னு பாக்குறேன். சீக்கிரம் சீக்கிரம். ரொம்ப அவசரப்படான் பையா. ஏன்டா இத பொண்ணுக்கு பாத்துட்ட? டேய் ஒழுங்கா வாடா. தம்பி கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுத, வாடா. எங்கடா கூப்பிடுற? என்ன நீ இப்ப வர போறியா இல்லையா? இல்ல இல்ல உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு விட. வாடா ஒழுங்கா. சரி சரி வர வர வா, போ போ.
எல்லார் தலையிலும் எட்டு எழுத்துதான், பாவி என் தலையில மட்டும் பத்து எழுத்து. உன் அம்மா பாதவத்தி கையில உன் அப்பா என்ன பிடிச்சு கொடுத்துட்டானே. கிழவி அங்க வந்தா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. எப்பா ஊர்ல மட்டும் வாயெல்லாம் பேசுறாளே, இவளை எவன் கையிலாவது பிடிச்சு குடினா யாராவது கேட்காவலா? இவெல்லாம் போற இடத்துல போய் எப்படிதான் ஜீவனம் பண்ண போறாளோ தெரியல. அத பத்தி நீ ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். அத்தி எந்த பாவி பயிலுக்கு இவ எழுதி வச்சிருக்கோ தெரியலையே. இங்கே இந்த வரத்து வாரான்னா
நீதானா காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா, நெஞ்சம் இது ஒன்றுதான் அங்கும் இங்கும் உள்ளது உனக்கதை தருகிறேன் உயிர் என சுமந்திரு வானமும் என் பூமியும் உன்னிடம்.
என்ன இப்பதானே நீ அவகிட்ட அறுப்பு கண்ணை வாங்கிட்டு போன, வாங்கினது பத்தாது திரும்ப வந்திருக்க.
வாங்கினத திருப்பி கொடுக்க வந்திருக்கேன். யார் வந்திருக்கான்னு பாருங்க.
அங்க ஒரு இலவையும் காணுமே.
ஒரு இலவையும் காணுமா? எங்க போன? யாருக்கிட்ட என்ன கோத்து விட்டுருக்க? சீக்கிரம் வாடா. இரு இரு வாடா, சூ கலந்துட்டு அதை தூக்கி தூர போட்டுட்டு வாடா. உள்ள ரொம்ப அவசரப்படுதான்.
ஏன் நீ இவன இவகிட்ட அறுப்பு கண்ணை வாங்காதே கூட ஒருத்தனை துணைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கியாங்க?
அறுப்பு கண்ணத்தை திருப்பி கொடுக்க வந்திருக்க. ஏய் இதுக்கு போய் தான் வந்தியாடா? ஏய் பாட்டி தானேடா, விடு. பாட்டியா? இப்போ ஒண்ணு வரும் பாரு.
சிக்கை வச்சது வச்சது ஒண்ணு இருக்க மாட்டேங்குது. ஏ எடுபட்ட பையலா ஓடிருங்க. அவ உத்தர தாண்டவத்துல நிக்க, அவ கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிருங்க. எல்லாரும் தலையில எட்டு எழுத்துனா பாதி வத்தி தலையில பத்து எழுத்து.
என்னடா எங்க வந்து மாட்டிருக்க? மாட்டிருக்கனா? வாய் கழுவுடா. இல்லடா, அது ஒரு புலோல வந்துட்டு. டேய் குடும்பமாடா இது. டேய் என்னால இந்த கரெக்டா கை தாங்க முடியாது, நீ ஏன் வாங்கிட்டு வந்துரு. ஓட விட்டு எனக்கு இருக்க எந்த சம்மந்தம் இல்ல, நீனே வாங்கிட்டு போ. என்னால முடியாதுடா. ஏண்டா அந்த பொண்ணை பார்த்து உனக்கு அவ்வளவு பயமாடா? அவ பொண்ணாடா இல்ல தெரியாம தான் கேட்க, அவ பொண்ணான்னு கேக்குற.
ஏன் இதுக்கு முன்னாடி நீ பொண்ணை பார்த்ததில்ல?
ஆத்தி டேய் தேவதை மாதிரி இருக்கா, ஏன்டா பயந்த? டேய் வாயிலடா பிசாசுடா.
ஏ தாய், நீ வேலைக்கு கிளம்பு, நேரம் ஆகுதுல்ல. பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்க தானே போற, போ போ. போயிட்டு வந்து இருக்குது. யாராவது கையெழுத்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க.
பத்தியடா என்ன பேச்சு பேசுறா? ஒரு கையெழுத்து கேட்டது ஒரு குத்தமாடா? என்ன வந்து வந்துட்டா? நீ இப்ப சண்டை போடுற. நானு ஆமாடா, நீ இப்ப சண்டை போடுற. ஏமா, அது அவங்க பரம்பரை சொத்து, அது கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் என்ன? அந்த நேரத்தை ஏதோ கையெழுத்து வாங்க மறந்துருக்காங்க, இப்ப போட்டு கொடுக்க வேண்டியது என்ன?
எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு கேட்டேன். எங்க தாத்தா எங்க கிட்ட கேட்ட சொத்தை வித்தாரு, எங்கிட்ட கேட்ட சொத்து கொடுக்கல, அதே மாதிரி நாங்களும் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது.
உங்க தாத்தா என்ன சும்மா சொத்தை கொடுத்தாரு? லம்மா துட்ட வாங்கி தானே கொடுத்திருக்காரு.
அப்படிங்களா சார்? அப்ப துட்டு வாங்கின போய் கையெழுத்து வாங்கிக்க. ஓகே.
உங்க தாத்தா எங்க இருக்கான்னு சொல்லி நானே கையெழுத்து வாங்கிட்டு.
சுடுகாட்டுல இருக்காரு, போ.
என்னம்மா இப்படி சொல்ற?
வேற என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்னு கேக்குறேன். எனக்கு நேரம் ஆயிட்டு. இனிமேல் சொத்து பத்திரத்தை தூக்கிட்டு வந்து கையெழுத்து என்ன மண்ணாங்கட்டி வேணாம்னு யாராவது வந்தீங்க, ஏ கிழவி, டேய் திண்ணையில இருக்க மாட்டேன் பாத்துக்க. ஒழுங்கா இவங்கள போச்சல வழிய பாரு. டேய் சுருண்ட முடி, இனிமேல் என் கண்ணுக்குள்ள பற்றாத.
டேய் உன்னதாண்டா சுருண்ட முடியும்னு சொல்ற? என்ன ஏன்டா நீ கோத்து விடல? அவ சொன்னது உண்மை. ஆ, உன்னதாண்டா சொன்னா சண்டை போடு. ஏய், நாங்க யாரு தெரியுமா? இவன் யாரு தெரியுமா?
ஏன் வழி மாறி வந்துட்டீங்களா என்ன? வழி தெரியலன்னு சொல்லுங்க, பொசுத்தி விடுதே போய் தொலைங்க. இல்லைன்னா இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் கோமாளியா இருந்தே. நான் யார் தெரியுமா, இவன் யார் தெரியுமாண்ணா? அப்ப உங்களுக்கு யாருன்னு தெரியலையா? அட லூசு பயிரலா, வழி மாறி தான் வந்துட்டீங்களா?
டேய் என்ன வாய் பேசுறா? ஏய், முடியலடா. எனக்கு எப்படி இருந்திருக்கும்? என்னடா இந்த கிளி கிளிக்கிறா? வாய் வாய் அப்பா.
அத சொன்ன தப்பிச்சு ஓடி இருங்கடி.
டேய் நான் கிளம்புறேன்டா, நீனே சமாளிடா. முடியாதுடா. இவ போலீஸ், அத மறந்துடாத.
டேய் இவர் போலீஸ்னா நான் எதுக்குடா மறக்கணும்? அத அவரை மறக்காம இருக்க சொல்லு.
இப்போ உனக்கு சந்தோஷமா? என்ன ஏன்டா கோத்து விடுத? டேய் என்னடா இந்த வாய் பேசுறா? நினைச்சு பாரு, கட்டிக்க போறேனே. செத்தான்டா.
இப்ப ரெண்டு பேரும் கிளம்ப போறீங்களா இல்லையா?
கையெழுத்து வாங்காம இங்க இருந்து போக முடியாது.
எங்க வீட்டு கிழவிங்க தான் இருக்கு, கையெழுத்து நல்லா போடும், வாங்கிட்டு போ.
அவ்வளவுதான்டா, கையெழுத்து வாங்கிட வேண்டியதுதானே. அதான்டா சிக்கலு, இந்த பையன் கையெழுத்து போடணும். முடிஞ்சது. அது என்னடா பண்ண? ஏமா நீங்க தான் கையெழுத்து போடணும், பாட்டிய போட சொல்றீங்க.
டா, இந்த சொட்ட மண்டை தான் கையெழுத்து வரணும்னா.
சொட்ட மண்டேனா? அவ என்ன சட்டை சொல்றா?
உனக்கு உனக்கு நேரம் ஆயிட்டு, கிளம்பு. கிழவி ஊரம்பு உரம்புலாம் இழுத்து வச்சிருந்த வந்து.
டீச்சரா இருந்துகிட்டாமா இந்த பேச்சு பேசுறா?
ஏன் டீச்சர்னா பேசக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா என்ன?
இல்லம்மா நீ பேசலாம், ஆனா இந்த அளவுக்கு பேசக்கூடாது. மூஞ்சி அப்பாவி மாதிரி இருக்கு, ஆனா வாய் மட்டும். வேண்டாம்டா, வாய் கொடுக்காதடா, இப்ப பத்திரக்காளியா ஆயிருவாடா.
அப்பாவி மாதிரி இருக்கனா? அப்பாவி மாதிரி இருந்தா உங்களுக்கு போதுமே, கொண்டாட்டமா போயிருமே. அப்படியே அல்வா குடுத்துட்டு போயிடல.
டேய் வாடா ஓடிடல, இது பொண்ணே இல்ல. ஏம்மா அவன் என்ன கேட்டுட்டானு இந்த வருத்து வரமா? ஒரு கையெழுத்து தானே, அதுவும் அவங்க சொத்து தானே, ஒரு கையெழுத்து போட்டு தான் கொடுத்தா என்ன?
முடியாது. இப்ப என்ன?
ஒரு சட்டப்படி போட்டு தரும், பரவாயில்லையா?
எந்த சட்டத்தையும் பாக்கிறதுக்கு நானும் ரெடியா தான் இருக்கேன்.
ஓவரா பேசிட்டு இருக்காத, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. தூக்கி உள்ள வச்சு லாடம் கட்டி பாத்துக்க. அப்படிதான் அப்படிதான், நல்லா பேசுடா.
இந்த மக்களுக்கு பயப்படுறவன் நான் கிடையாது. கையெழுத்து வேணுமா?
இப்ப கூட நினைச்சு பார்த்தேன் போட்டுதான் கொடுத்துருவோமேனு. ஆனா எதுக்கும் அப்புறம் போட்டு கொடுக்க மாட்டேன். டேய், கடைசி வரைக்கும் நீங்க என்னது கையெழுத்து வாங்க முடியாது, அந்த ப்ராப்பர்ட்டி நீங்க விற்கவும் முடியாது. பாருங்கடா.
சப்பா, இவளுக்கு வாய் வலிக்கவே வலிக்காதடா. சரி, இப்ப கடைசியா உன் முடிவு என்ன?
என்ன கடைசி முடிவு?
அதான் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
இவ்வளவு அசால்ட்டா போய் சொல்ற பாருடா. எந்த ஸ்கூல்ல வேலை பார்க்க?
ஏன் ஸ்கூல் கட்டி கொடுக்க போறியா என்ன?
எப்படி வந்து சிக்கிருக்கேன் பத்தியா? உண்மையில இவளை சிக்க வச்சுட்டா என்ன? டேய், நீ என்ன யோசிக்கிறேன்னு இல்லங்க, எதுவும் பண்ணிடாதடா. சே சே, ரொம்ப நல்ல பொண்ணுடா. டேய், என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? உனக்கு எத்த ஆளுன்னு தெரியுதுடா. டேய் கரே மோனே, ஏதாவது வேண்டாம் பார்த்தேன்னு வச்சுக்க.
சரி, ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா என்ன?
ஏன் நாங்க என்ன உனக்கு என்ன செய்தி?
எங்க வீட்டு கிழவி நீங்க தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா?
நான் அழுதுரு வேண்டாம், நான் அழுதுரு வேண்டாம். இந்த கிளைய தூக்கிட்டு போய் நாங்க என்ன பண்ண போறோம்?
எங்க கிழவி கிட்ட ரெண்டு ஈய தட்டு, ஒரு பாய், ஒரு தலகாணி எல்லாம் இருக்குது, புடிக்கிட்டு போயிட்டீங்கன்னா?
டேய், நான் பாட்டுக்கு கௌரவமா ஸ்டேஷன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த கிழவி கிட்ட இருக்க ஈய தட்டியும் பாயி தலாணி தூக்குற மாதிரியா என்ன பார்த்தா தெரியுது. அதானே பாரு. ஏய், நீ என்கிட்ட உத வாங்கிற கூட்டு வந்து என்ன கேள பண்ணிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு போலீஸாடா, ஏதாவது ஒண்ணு பண்ணு. இந்த பொண்ணை பார்த்தா திட்டுக்கே மனசு வர மாட்டேங்குதே. இங்க பாருமா, ஒழுங்கா கையெழுத்து போட்டு கொடுத்தானா உனக்கு நல்லது.
இல்லனா யாருக்கு நல்லது?
என்னடா எப்படி வந்து சிக்கிருக்கும் பத்தியா? இரு, உனக்கு தனியா இருக்குது. ஒழுங்கா கையெழுத்து போட்டு கொடுத்தனா ஒழுங்கா வேலைக்கு போலாம். இல்ல நீ வேலை பார்க்கற ஸ்கூல்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுன வேற எந்த ஸ்கூல்லயும் வேலை பார்க்க முடியாது.
என் படிப்புக்கு கிடைச்ச வேலை உன்ன மாதிரி ஒரு ஆளு மிரட்டி என்ன விட்டு போச்சுன்னா அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. ஆமா, நான் இது மண்ணை திங்க வேண்டியதா.
சத்துக்கு வழியிலட்டாலும் திமிர பத்தியாடா அந்த பிள்ளைக்கு. இது திமிரு இல்லடா, இது ஒரு அந்திமேனி. டேய், இவ தங்கச்சி மாடா, நீ ஒருத்த. எனக்கு தெரியாது, நீ இவள அரெஸ்ட் பண்ற அப்படின்னா நீ அந்த பொண்ணுகிட்ட பேசு. நல்லா தான் இருக்குது. பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது. ஒழுங்கா கையெழுத்து போட்டு கொடுத்தனா நல்லது.
இல்லனா
இல்லனா என்ன பத்தி உனக்கு தெரியாது, ஒழுங்கா வேலைக்கெல்லாம் போக முடியாது, தொலைச்சிருவேன் தொலைச்சி.
ஓ, உன்ன மாதிரி ஒருத்த மிரட்டினா நான் பயந்துருவேன் நினைச்சியா?
ஏன் பாட்டி, இவங்க அம்மா எங்க?
இவளுக்கு பயந்து தான் வீட்டுக்குள்ளே கிடக்கா, வெளில வர மாட்டா.
அப்போ அம்மையா தான் வீட்டுல ராஜ்யமா?
சம்மத்தி மண்ணுதான் இல்ல.
படிப்பு நிறையவோ?
நீங்க வேறயா, பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் போயிருக்கா.
அப்போ டீச்சர்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஆமா, இந்த அரை கிளாஸ் பிள்ளை எல்லாம் படிக்குமே, அங்க டீச்சரா போறா.
ஏதோ என் படிப்பு திறமைக்கு கிடைக்காத வேலை அப்படின்னா டைலாக்லாம் பேசுற மாதிரி இருந்தது.
வெறும் புளுத்தி, அவ அவளையே மெச்சுக்குவா.
ஒழுங்கா கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
முடியாது, முடிஞ்சா என் பாட்டி கிட்ட கையெழுத்து வாங்கிக்க.
உன் பாட்டி கையெழுத்து எனக்கு தேவையில்லைன்னு தெரியல, உன் கையெழுத்து எனக்கு தேவை, போட்டு கொடு. எங்க தாத்தா வேண்டாம் சொன்னாங்க, கொடு.
அப்படின்னா உன் தாத்தா வந்து என் பாட்டியை பேச சொல்லு.
என் தாத்தா உன் பாட்டி மாதிரிலாம் கிடையாது, என் தாத்தா சும்மா ஹாம்சமா இருப்பாரு.
நான் என்ன என் பாட்டிக்கு மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்கேன்?
சரி, என்ன வாயிடா.
அடையடுபட்ட வேலை, உன்னால நானும் அசிங்கப்பட வேண்டியிருக்கு.
என்ன பாட்டி, உங்க பேத்தி உங்களுக்கு மாப்பிள்ளை எல்லாம் பாக்குது?
உங்க ரெண்டு பேரும் இப்ப நான் ஓட விட்டு விரட்ட போறேன்.
உன்னியா பாட்டி, நீங்க சொல்றது உங்க பேச்சுக்கிட்ட ஒரு கையில் தானே வேணும், போட்டு கொடுக்க சொல்லுங்களேன்.
ஏன் திண்ணையில உட்கார்ந்திருக்கேன்னு பாக்கியா?
என்ன பாட்டி, வீட்டுக்கு மூத்தவிய நீங்களே இப்படி சொன்னா?
யாரு மூத்தவிய?
அதான் இவ இருக்கும் போது யாரும் முத்தையில இருக்க முடியும்? கிழவி கிழவி உன்கிட்ட நூறு வயசு கிழவி தோத்து போயிருவா.
நீ என்கிட்ட உத வாங்க போற.
ஏமா அவன் என் தம்பி.
சரி, அப்ப நீங்களும் சேர்ந்து உத வாங்கிக்கோங்க. பாரபட்சம் இல்லாம அடிக்க நான் தயாரா தான் இருக்கேன்.
டேய், இவள புடிச்சு ஜெயில போடுறா.
என்ன சொல்லி ஜெயில போடுவ?
அப்பப்பா, நான் எத்தனையோ நேரம் பாத்திருக்கேன், இப்படி வாயை நான் பார்த்ததே இல்லப்பா. எப்படி பாட்டி சமாளிக்கிய?
அதான் சொன்னேன் ஐயா, எல்லாரும் தலையிலயும் எட்டு எழுத்துடா, பாவி என் தலையில பத்து எழுத்து. இவ கையில என்ன பிடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாவளே.
கடைசியா கேக்குறேன், கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
நானும் உன்கிட்ட கடைசியா சொல்றேன், முடியாதே முடியாதே முடியாது. சரி, ஒரு டீல் பேசலாமா?
டீலா?
என் பேத்தி டீல் பேச ஆரம்பிச்சுட்டா கையெழுத்து கிடைச்சிரும். ஆமா ஆமா,
என்ன டீலு?
நான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னா இப்போ அந்த நிலம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கோ அதுல பாதி எனக்கு வேணும்.
நீ களவாணியா?
டேய் கிழவாணி கிழவாணினா தொலைச்சிரா தொலைச்சி.
பகல் கொள்ள அடிக்கிறா? ஓ, இப்ப இருக்கிற ரேட்ல பாதி உங்களுக்கு வேணும். ஏன் உனக்கு கொடுத்து நாங்க தெருல நிக்கிறதா? தொட்ட வாங்கிட்டு உங்க தாத்தா நாட்டை வித்தாரு. இப்ப மறுபடியும் பங்கு வேணுங்கக்கா, மூஞ்சிலே குத்திடுவேன்.
அப்படியா? அப்ப கையெழுத்துல போட்டு கொடுக்க முடியாது.
நிலத்திலயும் பங்கு தர முடியாது.
இங்க பார், எங்க தாத்தா ஆயிரம் ரூபாய் தான் வித்திருக்காரு. அந்த ஆயிரம் நான் திருப்பி தந்ததேன். நான் இப்போதைக்கு நான் விக்கல.
வித்தே முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரம் ரூபாய்.
அதான் ஆயிரம் திருப்பி கொடுக்கேன்ட்டேனே.
ஓ, அப்போல ஆயிரம் ரூபாயும் உனக்கு இப்ப ஆயிரம் ரூபாயும் ஒன்னா?
ஆயிரம் ஆயிரம் தானே. அது அப்போல ஆயிரமா இருந்தானே, இப்போ ஆயிரம் ரூபாய் இருந்தானே. ஆயிரம் நான் திருப்பி தாரேன்னு சொல்லிட்டல. என் நிலத்து பத்திரத்தை கொடு.
ஒன்னா?
எட்ட இருக்கும் சூரியன் பார்த்து முட்டு விரிக்குது தாமரை, தொட்டு விடாத தூரம் இருந்தும் சொந்த பந்தமும் போகல. பாம்பா விழுதா ஒரு பாகுபாடு தெரியலையே, பாம்பா இருந்தும் நெஞ்சு பயப்பட நினைக்கலையே. என் கட்டை ஒரு நாள் சாயலா, என் கண்ணுல உன் முகம் போகுமா? நான் மண்ணுக்குள்ள ஒரு நினப்பு மனசுக்குள்ள சந்திரனும் சூரியனும் சுத்தி ஒரு கட்டில் வருகுதே. சத்தியமும் பத்தியமும் இப்பத்தான சுத்தி கிடக்குதே. உசுரே போகுதே உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில.
டேய், டேய், வாடா, வேற பேசிக்கலாம் வா. விடுடா இவ்வளவு உன்கிட்ட இருந்து எப்படி கையெழுத்து வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
போடா, முடிஞ்சா வாங்கிக்க. போடா. அந்த கையெழுத்து தான் போட்டு கொடுத்ததா என்ன? ஏன் இந்த திண்ணையில இருக்கேன்னு பாக்கியோ? இங்க இருந்து நம்ம வெளியில போறதுக்கா? என்ன சொல்லுத? ஏ கிழவி, அந்த நேரத்துக்கு நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தனா இப்ப இருக்கும் இந்த வீடு இதுவும் இல்லாம போயிரும். பிறகு நீ நான் அம்மா நடுத்தல பிச்சை தான் எடுக்கணும். அறிவு இல்ல. அதுக்கு தான் கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேனியா? பின்ன அந்த நேரத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தனா இந்த வீடு சேர்ந்து போயிரும். ஏற்கனவே நம்ம இந்த வீட்டுல வண்டிக்கிட்டு இருக்கோம். இது இது வேறயா?
சரிடா, கோவப்படாத.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. நீ பார்க்காத அசிங்கமா, நீ பார்க்காத அவமானமா.
பொம்பளை பிள்ளை திட்டுவாங்கதான் வீரமா நினைக்கணுமா? அது பொண்ணா இல்ல தெரியாம தான் கேட்க, அது பொண்ணால கேக்குற.
அப்படின்னு நான் பார்த்தே ஆகணும்டா அவள.
எதுக்கு
டேய், உன்னையே இவ்வளவு கிளி கிழிச்சிருக்கானா? விக்ரம பத்தி சொன்னேன்னு வச்சுக்கயேன், அவ என்ன கிளி கிழிப்பா. அவ தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரொம்ப உதவாடா.
அக்கா?
சரிடா விடு, பொம்பளை பிள்ளை தானே திட்டுச்சு, விடு.
அவளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்லாதீங்க. நீ என்ன நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல ரெண்டு பேரும் போயிருக்கீங்கல்ல, இங்க ரெண்டு பேரும் போய் மட்டும் அந்த பொண்ணு அவ்வளவு திட்டு திட்டுச்சு. ஆமாடா, படிச்சுக்கிறது என்னமோ பன்னெண்டாம் கிளாஸ் தான், கலெக்டருக்கு படிச்ச மாதிரி பேசுறடா. அக்கா, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்க்கா.
அவ்வளவு பாடுபடுத்திட்டாடா நீ.
அவனே கடுப்பு இருக்க, நீ என்ன இப்படி கழிச்சிருக்க? ஆமாக்கா, என்ன பாடுபடுத்திட்டா தெரியுமாக்கா?
ஏய், பொம்பளை பிள்ளை திட்டுவாங்கெல்லாம் புண்ணியண்டா, அதெல்லாம் நல்லதான் விடு.
அது பொம்பளை பிள்ளையே இல்ல.
ஏண்டா அவ்வளவு அழகா இருந்தாலும்?
அக்கா ஏன்டா என்ன ஆச்சுது? அந்த புள்ள கையெழுத்து போட்டு கொடுக்க மாதிரியே தெரியல, வில்லங்கம்மாவே பேசுது. ஏதாவது ரீசன் இருக்கும்டா, சும்மா இந்த பொண்ணு அப்படி கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டா. அந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க தெரியும். இது எனக்கு தோணாம போயிட்ட. அதான் பொண்ணு என்ன, இவனை எப்படிடா உனக்கு தெரியும்? அது அது வந்து
பொண்ணு தரனாலே மாறுமான் தானே.
கரெக்டா சொன்னாங்க. அது அது வந்து போதும் நிப்பாட்டு. சரி நீ வீட்டுக்கு போ, ஆண்டி உன்னை தேடிட்டு இருந்தா. இங்க வேலை இருக்குல்ல. டேய் வேலை வேலைன்னு ஃபேமிலி விடக்கூடாது, போ. அந்த பொண்ணு நீ வருவனே காத்துட்டு இருக்கா, சீக்கிரம் போ, நான் பாத்துக்கிறேன். நீ டியூட்டி பார்க்க போறியா? இப்போ நல்லா தானே இருக்கேன், போ. கொஞ்ச நேரம் தானே பாக்குறேன், நீ போயிட்டு வா. போய் அந்த புள்ள முகத்தை பாத்துட்டு வாடா, போ.
நல்ல அண்ணே, நல்ல தம்பி.
வேலை கிடக்குறானா இவன் கூட போய் நான் பாதி நேரம் போச்சு.
சரி பேய் அந்த மாதிரி நிக்கிறான்.
சரி விடு தரணி, நம்மளாம் பிளேட் வாங்க திட்டா எத்தனையோ திட்டு வாங்கியிருக்கேன்டா, இந்த பிளேட் வாங்கின திட்டு மாதிரி நான் வாங்கினதே இல்ல. சரிடா, நீ அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வா, நான் பாக்குறேன். அப்ப ஏதாவது காரணம் இருக்குங்க. ஆமா, ஏதாவது காரணம் இருக்கும். சரிடா, நீ வீட்டுக்கு போ. வீட்டுல யாரெல்லாம் இருக்கா? எல்லாரும் இருக்காங்க. நீ வழக்கமா சந்திக்கிறத சந்திச்சுட்டு போ.
விளங்குண்டா விளங்கும்.
அக்கா
தாலி கட்டுச்சுன்னா கட்டுறது கிடையாது, பாக்கிறதுக்கு பிளான போட்டு கொடுக்கானு அண்ணன் தம்பிய. போ போ, நான் போன போட்டு பாக்கடாம பண்ணுதே.
அக்கா சும்மா இருங்கக்கா.
நீ சிரிக்காதடா. தாலி கட்டுச்சுன்னா கட்டுறது இல்ல, இப்ப பாக்கிறதுக்கு என்னமா ஐடியா கொடுக்கா?
வீட்டுல யாரெல்லாம் இருக்கா? எல்லாருமே இருக்காங்கடா. அப்ப எப்படி பாக்க? ஏதாவது சமாளிச்சுட்டு போ, உனக்கு சொல்லியா கொடுக்கணும். போடா.
அதெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
ஐயா அக்கா, நான் ஏற்கனவே பார்த்து ரெண்டு நாள் ஆகுது.
பாத்து ரெண்டு நாள் ஆகுதா? ஒழுங்கா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண வழிய பாருங்க.
சீக்கிரம் பண்ணிடுவோம்க்கா. டேய் போடா. அக்கா, அந்த பிள்ளைய நான் பழி வாங்கி ஆகணும்க்கா.
வாங்கிட்டா போச்சுடா விடு. வேற ஒண்ணு இல்லடா, இவனு ரெண்டு பேரும் அந்த பிள்ளைகளுக்கு படுத்துற பாவம் தான் ஒன்னே வந்து இன்னைக்கு ஆட்டி படைச்சிருக்காடா.
அக்கா அக்கா
நொக்கா பாவம்டா வெளியில சொல்லிடாதீங்கடா, வெக்க கேடு. ஆள பாரு, பண உயரத்துக்கு பாதி தாலி கட்ட சொன்னா இந்த பையன் பயப்படுதானுவ.
அது நல்ல கேளுக்கா.
அதான்டா கேட்டுட்டு இருக்கேன்.
அதே வீரப்பல அந்த புள்ளி வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்கா, அப்பதான் என் மனசு ஆறும்.
அங்க சுத்தி இங்க சுத்தி அந்த புள்ள திட்டுலதான்டா குறியா இருக்க. அந்த புள்ள யார்தான்டா?
யாருக்கு தெரியும், எந்த ஒரு காரியமே தெரியல. இந்த கிளி கிடைச்சிட்டா.
சரிடா, உனக்காக அக்கா பேசுறேன், வாடா.
ஏக்கா நீ சரியா பேசுவக்கா, சீக்கிரம் வாக்கா நம்ம போவோம். சொன்னா கேளு, வேண்டாம் விட்டுரு. அவன் கிடக்கான் பையனாங்கொல்லி பையன், நீ வாக்கா. சொன்னா கேளு, வேண்டாம் விட்டுரு.
டேய், பொண்ணு தர சொன்னா ஏதாவது சரியா இருக்கும்டா.
ஏக்கா நான் இருக்கேன்லக்கா, வாக்கா. சொன்னா கேளு, வேண்டாம் விட்டுரு. ஏக்கா அவன் அப்படிதான்க்கா, நாம போவோம் வாங்க.
பயமா இருக்குடா.
சொன்னா கேளு, வேண்டாம் விட்டுரு. அப்ப நீ வா. அது வந்து அது டேய் எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குடா. தா விக்கி வேற வீட்டுக்கு போறா, நான் ஸ்டேஷனுக்கு போனோம். நீ மீனாக்கா கூட்டிட்டு போய.
குட்டே குழப்பி விட்டுட்டு இப்ப எவ்வளவு என்னமா பேசுறான் பாரு.
ஏய் எனக்கு தெரியாது, எல்லாரும் பாருங்க அவளை திட்டுறீங்க, அப்பதான் என் மனசு ஆறும். இல்லைன்னு எனக்கு தூக்கம் கூட வராது.
வேற வழி, வாங்க எல்லாரும் போவோம்.
நான் வரல. எப்படி எஸ்கேப் ஆறான் பாத்தியா? யாரு விட போறா? டேய் ஒழுங்கா வந்துட்டு சொல்லிட்டேன்.